கற்பூரவள்ளியில் பசங்களுக்கு ரசம் வச்சு இந்த கிளைமேட்டுக்கு சளிக்கு கொடுக்கறதுக்கு கற்பூரவள்ளி கொஞ்சம், பூண்டு, வரமிளகா, இஞ்சி, புளி, மிளகு, ஜீரகம், தக்காளி. மிளகு, சீரகம், இஞ்சி, வரமிளகா, பூண்டு, இந்த கற்பூரவள்ளியை பொடிசாக பிச்சு பிச்சு அதில் போட்டுக்க வேண்டியது தான். போட்டு தக்காளி, புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து ரசம் வைக்க வேண்டியது தான். அந்த மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அதில் கொஞ்சோண்டு புளியை போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி மைய அரைக்கணும். இதை அரைச்சா இது மாதிரி வரும். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு உளுந்து, கடுகு நல்லா பொரிஞ்ச பிற்பாடு வரமிளகா ஒன்று, மிளகு, ஜீரகம், தக்காளி, புளி, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சிருக்கிறோம். இப்போ இதை இதில் போட்டு கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணியை அதில் ஊற்றிடணும்.
தேவையான தண்ணி, நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். இது கற்பூரவள்ளி போட்டுக்கிறதுனால பசங்களுக்கு சளி எல்லாமே போயிடும். உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரசம் கொதிச்சு வரும்போது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இந்த மாதிரி பொடிசாக அரிஞ்சு போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரசம் நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்த பிற்பாடு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இந்த மாதிரி போட்டு அப்படியே இறக்கி பசங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான்.
மக்களே, சுட சுட சூப் ரெடி. ஆவி பறக்க பறக்க இப்ப எங்க வீட்ல இருக்கிற கேஷு குடிக்க போறாரு. குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஷேர் பண்ண போறாரு. எல்லாரும் பாருங்க.
சூப்பர், அருமையாக இருக்கு. இது எல்லாருமே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கற்பூரவள்ளி போட்டுக்கிறதால குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். சளி அத்தனையும் போயிடும். ஜுரம் சளி எதுவாக இருந்தாலும் சாப்பிடலாம். அருமையாக இருக்கு.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அருமை அருமை அருமை, அருமையாக இருக்கு. சூப்பர்.
வாங்க.